புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு புகழ் வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மனதில் பட்டதை பட்டென்று பேசும் குணம் கொண்டவர். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதவர். இல்லாதவர்களுக்கு உதவும் மனம் கொண்டவர். இந்திய தேசத்தின் மீது தீராத பற்று கொண்டவர். இப்படி அவரிடம் எத்தனையோ நல்ல குணங்கள் இருந்தது. அதையெல்லாம் கடந்து எனக்கு அவரிடம் மிகவும் பிடித்தது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் இரு துருவங்களாக தமிழக அரசியலில் கோலோச்சிய காலத்திலேயே கட்சியை துவக்கி சாதித்த அவரின் மனதைரியம். அவரின் மன தைரியத்திற்கு இன்னொரு சிறந்த உதாரணம் 1985ஆம் ஆண்டு தமிழகத்தில் வெளிவந்த அலை ஓசை திரைப்படமும் அதில் இடம்பெற்ற போராடடா ஒரு வாளேந்தடா என்ற பாடல் என்றால் அது மிகையாகாது. இன்றளவும் சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிரான முழக்கமான பல பகுதிகளில் இந்த பாடல் ஒலித்து கொண்டேதான் இருக்கிறது. இப்போது திரையில் சமூக புரட்சி பேசுவது அத்தனை கடினமானது அல்ல. சாதி ஆதிக்கம் குறித்த விமர்சனங்களை காட்சிப்படுத்துவது கூட பெரிய சாதனை அல்ல. காரணம், காலம் வெகுஜன மக்களும் கூட விழிப்புணர்வை ஏற்படுத்திவிட்டது. ஆனால் 1980, 1990களில் அதுவெல்லாம் அரிதிலும் அரிது. அதுவும் கமலஹாசன் போன்ற கலரான திரையுலக சண்டியர்களை வெட்டருவாள், மீசை, வீச்சருவாள், கலாச்சாரம் என்ற படம் எடுத்து ஒரு சாரரை மகிழ்வித்து கல்லா கட்டி வந்த அந்த காலகட்டத்தில் வருடத்திற்கு சராசரியாக 10 படங்கள் வரை நடித்து வந்த விஜயகாந்த் அவர்கள் தமிழ் திரையுலகில் யாரும் எளிதில் தொட துணியாத சாதியை தொட்டு ஆதிக்கத்திற்கு எதிராக போராடடா ஒரு வாளேந்தடா என்ற ஆக்ரோஷமாக நடித்த இந்த பாடல் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் சாதி ஆதிக்கத்திற்கு எதிரான தேசிய கீதம் போல இன்றும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. திரைமறைவில் திரையுலக சாதி ஆதிக்கத்திற்கு எதிராகவும் வந்த இந்த படமும் பாடலும் இன்று வரை விஜயகாந்த் அவர்கள் மீது ஒருவித எதிர் மனோநிலை விமர்சனத்தோடு தான் இருந்து வருகிறது. எத்தனையோ பேர் அஞ்சி நடுங்கிய புள்ளியை தொட்டு பார்த்த கேப்டனின் துணிச்சலுக்கு இந்த தருணத்தில் ஒரு ராயல் சல்யூட்டு அடித்து கொள்ளுகிறோம். கொஞ்சம் வெகுளித்தனத்தை குறைத்து கொண்டு சிலரிடம் மட்டுமாவது வியாக்கியத்தனமாக எச்சரிக்கையாக உடல்நலத்திற்கும் சற்று கவனமுடன் இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வரலாற்றில் இன்னும் எத்தனையோ உயரத்தை இவர் எட்டியிருக்கலாம். தவற விட்டுவிட்டார். நிச்சயமாக இவரின் இழப்பு தமிழக மக்களுக்கு ஒரு பேரிழப்பு தான். கள்ளம் கபடமில்லாத கருப்பு வைரத்தின் ஆன்மா எல்லாம் எல்லாம் வல்ல இயற்கையின் மடியில் இளைப்பாற இந்நேரத்தில் வேண்டுகிறோம். புதிய தமிழகத்தின் தொண்டர்கள் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக ஜொலித்த போதும் சாமானிய ரசிகர்களுக்கும் வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுத்து இல்ல விழாக்களிலும் பங்கெடுத்ததாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தை கண்ணீர் மல்க ரசிகர்கள் நினைவு கூர்ந்தனர். படிக்க வைத்த தலைவன் மதுரை கருமேடு பாஸ்கரன், வயது அவருக்கு 60. நான் விஜயகாந்தின் தூரத்து இடிமுழக்கம் படத்தில் இருந்து அவரது தீவிர ரசிகனாக இருந்தேன். கருமேட்டில்தான் மாவட்ட ரசிகர் மன்ற தலைமை அலுவலகம் இருந்தது. எனக்கு அவர் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பொறுப்பை கொடுத்தார். விஜயகாந்த் பலருக்கும் வெளியில் தெரியாமல் உதவி செய்திருக்கிறார். அப்போது மன்றத்தின் மாவட்ட தலைவராக இருந்த முத்து என்பவர் வயர் கூடை சேர் பின்னுவார். அவர் கஷ்டப்படுகிறார் என சிலர் விஜயகாந்திடம் தெரிவித்திருக்கிறார்கள். உடனே அவருக்கு வாடகை கடை நடத்த 30 சைக்கிள் வாங்கி கொடுத்திருக்கிறார். அவர் மகளை படிக்க வைத்து திருமணத்தையும் நடத்தி வைத்திருக்கிறார். என்னிடம் உனக்கு என்ன வேண்டும் என்றபோது எனது திருமணம் உங்கள் தலைமையில் நடக்க வேண்டும் என்றேன். உச்ச நட்சத்திரமாக இருந்த நிலையிலும் எனது திருமணத்தை நடத்தி வைத்தார். நான் மூளை நரம்பியல் மருத்துவமனை ஊழியராக இருந்தேன். திருமங்கலம் ரசிகர் செல்வம் என்பவரது மகனின் சிகிச்சைக்கு மருத்துவமனை டாக்டர் நாகராஜனிடம் கூறினார். விஜயகாந்த் அவர் கூறியதால் இலவசமாகவே சிகிச்சை அளித்து நலம் பெற செய்தார் டாக்டர். விஜயகாந்த் நடித்த கூலிக்காரன் படத்தில் அவர் வண்டி இழுப்பது போல் மதுரையில் கட் அவுட் வைத்திருந்தனர். அதற்கான கம்புகளான சாரம் மதிப்பு அப்போதே ரூபாய் 30,000 இருக்கும். அந்த கம்புகளை செல்லூர் ரசிகர் பால்பாண்டிக்கு பந்தல் போடும் தொழில் நடத்த வழங்கினார். அந்த பால்பாண்டி குடிசை வீட்டில் வசித்தார். அவர் தனது திருமணத்திற்கு வரும்படி விஜயகாந்தை அழைத்திருந்தார். அவரது உறவினர் சினிமாவில் உச்சத்தில் இருக்கும் விஜயகாந்த் வருவாரா என சந்தேகம் கிளப்பினர். திருமணம் முடிந்ததும் பால்பாண்டி தம்பதியினர் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றனர். அந்நேரம் விஜயகாந்த் அவரது வீட்டுக்கு சென்றுள்ளார். வீடு பூட்டி கிடந்தது. பக்கத்து வீட்டுக்காரிடம் விசாரித்த விஜயகாந்த் மணமக்களை எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தார். அவரை பார்க்க கூட்டம் கூடிவிட்டது. அங்கிருந்தவர்கள் பூட்டை உடைத்து வீட்டினுள் சென்று அமருமாறு கூறினர். அதன்படி விஜயகாந்த் வீட்டுக்குள் காத்திருந்தார். அலைபேசி வர வசதியில்லாத அக்காலத்தில் இத்தகவல் பால்பாண்டியிடம் ஒருவர் சைக்கிளில் சென்று தெரிவித்து அழைத்து வந்தனர். மணமக்களை வாழ்த்திய பின்பே விஜயகாந்த் சென்றார். எங்களை போன்ற சாமானியர் வீடுகளுக்கு வந்து பெருமைப்படுத்தியவர் மாமனிதர் விஜயகாந்த் என்று சொல்லுகிறார்கள். மதுரை கான்சன் மேட் தெரு பால் என்பவர் 55 வயதாகிறது. விஜயகாந்த் எங்கள் குடும்ப நண்பர். முதலில் அவர் நல்ல மனிதர். யாரையும் விமர்சிக்க மாட்டார். கோபம் வந்தாலும் அடுத்தடுத்த நொடி குழந்தை மனிதனாக மாறிவிடுவார். நல்ல ஞாபக சக்தியுள்ளவர். என்னை மாப்பிள்ளை என்றும் அவர் மாமா என்றும் அன்போடு அழைத்துக் கொள்ளுவோம். மதுரை அன்னக்குழி மண்டபம் பகுதியில் உள்ள வீட்டில்தான் அவரது முதல் மண்டம் இனிக்கும் இளமை, தூரத்து இடிமுழக்கம் போன்ற படங்களும் ஒத்திகை பார்த்திருக்கிறோம். அங்குதான் அகில இந்திய விஜயகாந்த் ரசிகர் மன்றம் துவக்கப்பட்டது. அதன் தலைவராக தேமுதிக எம்எல்ஏவாக இருந்த எனது மாமா சுந்தரராஜன் நியமிக்கப்பட்டார். சென்னையில் இருந்தபோது எப்போதும் போனில் அழைத்தாலும் என்னிடம் தவறாமல் பேசுவார். 1990இல் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஃபேன்சி கடையை நடத்த உதவினார். 2003க்கு பின் நான் அவரிடம் மிகவும் நெருக்கமானேன். அதன்பின் 20 ஆண்டுகளாக தொடர்ந்து கட்சியில் அவரிடம் தமிழகம் முழுவதும் சென்று வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தான் படித்த சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அது பிரித்தோ உயர்நிலைப் பள்ளியில் குறித்து அடிக்கடி பேச தவறுவதில்லை. விஜயகாந்தை அவரது பெற்றோர் தேவகோட்டை இந்த பிரித்தோ உயர்நிலைப் பள்ளியில், தற்போது மேல்நிலைப் பள்ளியாக இருக்கிறது, விடுதி சேர்ந்து படிக்க வைத்தார். 1960-68 2 ஆண்டுகள் 8, 9 இங்கு படித்திருக்கிறார். ஆசிரியர் லாசர் என்பவரிடம் படித்ததை பெருமையாக கூறுவார். இடையில் விஜயகாந்த் படிப்பை முடிக்காமல் சென்று மீண்டும் திரும்பி வந்து தொடர்ந்திருக்கிறார். நடிகரான பிறகு ஒரு பேட்டியில் தான் படித்த தி பிரித்தோ பள்ளி பெயர் மறக்காமல் குறிப்பிடுவார். சிவகங்கை மாவட்டத்தில் கட்சி மேடைகள் மட்டுமின்றி அனைத்து மேடைகளிலும் பேசும்போது நான் தேவகோட்டை தி பிரித்தோ பள்ளியில் படித்தவன், இப்பகுதியை பற்றி நன்கு தெரிந்தவன் என குறிப்பிட தவறுவதுமில்லை. 2001ஆம் ஆண்டு முன்னாள் மாணவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்தவர்கள் பள்ளி வளர்ச்சிக்கு ரூபாய் 1 லட்சத்திற்கான செக்கை அப்போதைய தலைமை ஆசிரியர் அந்தோணி ஆரோக்கியசாமியிடம் வழங்கியிருக்கிறார். விஜயகாந்த் படித்த காலத்தில் விடுதியில் தங்கி படித்த ஜூனியரான பாஜக நிர்வாகி காரைக்குடி மெய்யப்பன் கூறுகையில், விடுதியில் இருந்தபோது ஒரு மாணவனாவது ஒன்று என்றால் அச்சமின்றி முன்னின்று குரல் கொடுப்பார். அவர் கபடி விளையாட்டு வீரர், வட்டு எறிதல் போட்டியிலும் ஆர்வமுள்ளவர். அவர் படித்தபோது தான் நான் பள்ளியில் ஒரு பிரச்சனைக்காக ஸ்ட்ரைக் நடந்தது என்றார். தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படம் இடம்பெற்ற ஆட்டமா தேரோட்டமா பாடல் படப்பிடிப்பு நடந்தது. பிறகு தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவி பிரபலமானது. பெரியகுளத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் கும்பக்கரை அருவி இருக்கிறது. இங்கு விஜயகாந்த் நடித்த கேப்டன் பிரபாகரன் படப்பிடிப்பு 1990 நடந்தது. தன் நண்பர் இப்ராஹிம் ராபித்தர் விஜயகாந்த் பெயரை இணைத்து ஐவி சீனி புரொடக்ஷன்ஸ் என்ற பெயரில் சொந்தமாக படம் தயாரித்தார். 1991இல் படம் வெளியாகி வெற்றி பெற்றது. இப்படத்தின் நடிகர் ரம்யா கிருஷ்ணன் நடனம் இடம்பெற்ற ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா பாடல் முழுவதும் கும்பக்கரை அருவியில் படமாக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சண்டை காட்சிகள் விஜயகாந்த் கும்பக்கரை அருவி படிக்கட்டுகளில் நடந்து வருவது, ஆண்டிப்பட்டி கணவாயில் வில்லன்கள் குதிரையில் வருவது, ரயிலில் விஜயகாந்த் சண்டையிடும் காட்சிகள் படமாக்கப்பட்டன. இப்படம் வெற்றிக்கு பிறகு அருவிக்கு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்தது. இப்படி பன்முகம் தன்மை கொண்ட புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மக்களை விட்டு பிரிந்தார் என்பதில் மிகுந்த வருத்தத்தையும் கொடுக்கிறது. நன்றி, வணக்கம். புரட்சி கலைஞர் விஜய்.